நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே சில நாட்கள் அப்படி இருந்திருக்கும். காலையில எழும்போது கொஞ்சம் கூட தெம்பே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆமா.
செய்ய வேண்டிய வேலைகள் ஒரு மலை மாதிரி முன்னாடி நிக்கும். ஆனா அத ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஊந்துதல் கூட இருக்காது.
நிச்சயமா.
இந்த சோர்வை, இந்த ஊக்கமில்லாத நிலைய எப்படி தாண்டறது? இதுக்கான பதில் வெளியே இருக்கா இல்ல நமக்குள்ளே இருக்கா?
நல்ல கேள்வி.
இன்னைக்கு இந்த கேள்வியை தான் நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம். உங்களுக்காக ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்திலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதிக்கான ஒரு சிந்தனையை எடுத்திருக்கோம். தலைப்பு ஊக்கம்.
VIGOUR.
ஆமா, இந்த சில வரிகள்ல ஊக்கத்தை பத்தி ஒரு ஆழமான பார்வை இருக்கு. அதை நாம அலசி ஆராய்ந்து நம்மளோட இன்னைய வாழ்க்கை முறைக்கு எப்படி பொருத்தி பார்க்கலான்னு பாப்போம்.
வணக்கம். நீங்க சொன்னது ரொம்ப சரி. இது ஏதோ பெரிய சாதனையாளர்களுக்கு மட்டும் வர பிரச்சனை இல்ல. நம்ம அன்றாட வேலைகளை செய்யறதுக்கே இந்த ஊக்கம் தேவைப்படுது.
கரெக்ட்.
இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அந்த ஊக்கத்தோட மூலம், அதோட சோர்ஸ் நமக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லுது.
ஓ.
முதல் வரிய பாருங்களேன். வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை சாதிக்க ஊக்கம் ஒருவருக்கு உதவுகிறது. அது மனிதனுக்குள் இயல்பாகவே இருக்கிறது. அதை தட்டி எழுப்ப வேண்டும். இதுதான் அடித்தளமே.
அப்போ நாம ஊக்கத்தை புதுசா உருவாக்க தேவையில்லை.
தேவையில்ல. ஏற்கனவே உள்ள தூங்கிட்டு இருக்கிற ஒண்ணு எழுப்பி விட்டா போதும்னு சொல்றாங்க.
அந்த இயல்பாகவே இருக்கிறதுங்கிற வார்த்தை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா நாம பொதுவா என்ன பண்ணுவோம்? தெம்பு இல்லைன்னா ஒரு கப் காஃபி குடிப்போம்.
ஆமா.
இல்லனா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பார்ப்போம். எல்லாமே வெளியிருந்து வர்ற தூண்டுதல்கள். ஆனா இந்த உரை பிரச்சனைக்கும் சரி தீர்வுக்கும் சரி நமக்குள்ளே விரல காட்டுது.
கரெக்ட்.
சரி, அப்படி உள்ள இருக்கிற ஒன்ன எப்படி தட்டி எழுப்புறது? அதுக்கு ஒரு மறக்க முடியாத உதாரணம் கொடுக்கறாங்க இல்லையா?
ஆமா, அந்த பாம்பு உதாரணம்.
தன்னை பின்தொடரும் ஒரு பாம்பை பார்த்ததும் களைத்து போன ஒரு முதியவர் தலை தெறிக்க ஓடுகிறார். இந்த வரிய படிக்கும்போதே அந்த காட்சி கண்முன்னாடி வருது.
ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு காட்சிப்படுத்தல் அது. யோசிச்சு பாருங்க, அந்த முதியவருக்குள்ள ஓடுறதுக்கு அந்த ஆற்றல் எங்கிருந்து வந்துச்சு?
அது அவருக்குள்ளேதான் இருந்திருக்கு.
ஆமா, அந்த அவசர நிலை, அந்த உயிர் பிழைக்கணுமேங்கிற ஒரு தவிப்பு அவருக்குள்ள தூங்கிட்டு இருந்த அந்த சக்தியை அப்படியே முழுசா வெளியே கொண்டு வந்துருச்சு.
உளவியல் ரீதியா அதுக்கு ஏதாச்சும் பேர் இருக்கா?
இருக்கு. இதுக்கு சண்டை அல்லது தப்பித்தல், அதாவது ஃபைட் ஆர் ஃபிளைட் மனநிலைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆபத்தான சூழல் வரும்போது நம்ம உடம்புல அட்ரினலின் சுரந்து நம்ம சோர்வு, வலி எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு மறக்கடிச்சிடும்.
ஓ.
உயிர் பழிக்கிறதுக்காக மட்டும் ஒரு அபரிமிதமான ஆற்றலை அது வெளிப்படுத்தும். அந்த ஆற்றல் அவருக்குள்ள ஏற்கனவே இருந்ததுதான். பாம்பு ஒரு சாவி மாதிரி வேலை செஞ்சு அதை திறந்து விட்டுருக்கு.
எனக்கு இது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. சில வருஷம் முன்னாடி ஒரு முக்கியமான வேலைய கடைசி நிமிஷத்துல முடிக்க வேண்டியிருந்தது. நாள் முழுக்க சோர்வா இருந்தேன்.
ஆனா அந்த டெட்லைன் நெருங்க நெருங்க எங்கிருந்து தான் சக்தி வந்துச்சுனே தெரியல. ராத்திரி முழுக்க கண் விழிச்சு முடிச்சேன். ஒருவேளை அந்த முதியவருக்கு பாம்பு மாதிரி எனக்கு அந்த டெட்லைன் ஒரு பாம்பா இருந்திருக்குமோ?
நல்ல ஒப்பீடு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த பாம்பு உதாரணம் ஒரு எதிர்மறையான உந்துதல் இல்லையா? பயத்திலிருந்து வர்ற ஆற்றல் ரொம்ப நாளைக்கு நிக்குமா?
அதுதான் விஷயமே.
நம்மள எப்பவுமே ஒரு பாம்பு துரத்திட்டே இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை முறை, அதுவே இன்னைக்கு இருக்கிற மன அழுத்தத்துக்கு காரணமாயிடாதா?
மிக மிக முக்கியமான கேள்வி. நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. பயத்தை அடிப்படையா வச்ச ஊக்கம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுதான். ஆனா அது ரொம்ப தற்காலிகமானது.
ஆனா
உடலையும் மனசையும் பயங்கரமா சோர்வடைய செஞ்சிடும். பாம்பு போனதுக்கு அப்புறம் அந்த முதியவர் முன்னாடி இருந்ததை விட 2 மடங்கு சோர்வடைஞ்சிடுவார்.
உண்மைதான்.
நீங்களும் அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணிருப்பீங்க. இது ஒரு பேட்டரியை அவசரத்துக்கு முழுசா காலி பண்ற மாதிரி.
ஆமா.
அதனால தான் இந்த உரை அந்த உதாரணத்தோட நிக்கல, அது அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. சாதாரண வாழ்க்கையிலையும் ஊக்கத்தை நிரந்தரமா வரவழைக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குது.
ஓ, பாம்பு துரத்தாமலையாவா?
ஆமா, பாம்பு துரத்தாமலேயே நிரந்தரமான ஒரு நேர்மறையான ஊக்கத்தை எப்படி பெறுகிறதுங்கிறது தான் இந்த சிந்தனையோட மையமே.
அப்படியானால் அந்த நிரந்தர ஊக்கத்துக்கான வழி என்ன? பாம்பு தேவையில்லைன்னா வேற எது அந்த ஆற்றலை தூண்டும்?
அதுக்கான வழிய அடுத்த வரியிலேயே சொல்றாங்க. ஊக்கமுள்ள மனிதன் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் நல்லதை செய்பவனாகவும் இருக்கிறான்.
A vigorous man is always up and doing good.
ஆமா, இங்க 2 வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஒன்னு சுறுசுறுப்பாக இருப்பது, இன்னொன்னு நல்லதை செய்வது. இத அடுத்த வரியோட சேர்த்து பார்த்தா இதோட முழு அர்த்தமும் புரியும். நல்லதை செய்வது ஊக்கத்தை உருவாக்குகிறது, அதே சமயம் சஞ்சலம் ஆற்றலை வீணாக்குகிறது.
Vigor builds while fidgetiness wastes energy.
இந்த சஞ்சலம், அதாவது ஃபிஜிட்டினஸ், இந்த வார்த்தையை கொஞ்சம் விளக்க முடியுமா? இது சும்மா உடம்பளவுல அமைதி இல்லாம இருக்கிறத மட்டும் குறிக்குதா?
அது ஒரு வெளிப்பாடுதான்.
காலாட்டுறது, பேனாவை சொடுக்கிறது, அந்த மாதிரியா?
ஆமா. ஆனா அதோட ஆழமான அர்த்தம் ஒரு நோக்கமே இல்லாத சிதறிய ஒரு மனநிலை.
உதாரணமா?
இன்னைக்கு நாம பயன்படுத்துற வார்த்தையில சொன்னா, ஒரு முடிவே இல்லாம சோஷியல் மீடியால ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறது.
ஆமா, அது நடக்குது. ஒரே நேரத்துல 10 வேலையை செய்ய முயற்சி பண்றது, அதாவது மல்டி டாஸ்கிங், தேவையே இல்லாத செய்திகளை படிச்சுட்டே இருக்கிறது, இது எல்லாமே நவீன கால ஃபிஜிட்னஸ் தான்.
சரி.
இந்த செயல்களோட கடைசியில என்ன மிஞ்சும்? ஒண்ணுமே இல்ல. ஆனா நம்ம மன ஆற்றல் முழுசா உறிஞ்சப்பட்டிருக்கும். ஒரு மணி நேரம் சஞ்சலமா இருந்ததுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப சோர்வா உணர்வோம்.
உண்மைதான், ஆற்றல் வீணடிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, வீணடிக்கப்பட்டிருக்கு, ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தப்படல.
புரியுது. அப்படியானால் நல்லதை செய்வது இதுக்கு நேர்மாறானதா?
நல்லதேன்னு இங்க எதை சொல்றாங்க? இது மத்தவங்களுக்கு உதவுறது, தர்மம் பண்றத இத மட்டும்தான் குறிக்குதா?
அதுவும் ஒரு பகுதி தான். ஆனா இங்க நல்லதை செய்வதுங்கிறத இன்னும் கொஞ்சம் பரந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாம். இத நோக்கமுள்ள செயல், அதாவது பர்பஸ்ஃபுல் ஆக்ஷன்னு எடுத்துக்கலாம்.
நோக்கமுள்ள செயல்.
ஆமா. ஒரு வேலையில நீங்க முழுசா ஈடுபட்டு அதோட நோக்கத்தை உணர்ந்து செய்யும்போது அது உங்க ஆற்றலை உறிஞ்சுறதுக்கு பதிலா உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கும்.
ஓ, அப்படியா?
உளவியலாளர்கள் இத மனநிலை ஓட்டம், அதாவது ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு வேலையில ஆழமா மூழ்கி நேரம் போறதே தெரியாம செய்யும்போது கடைசியில சோர்வா உணர்றதுக்கு பதிலா ஒருவித நிறைவையும் புத்துணர்ச்சியையும் உணர்வீங்க.
ஆமா, சில சமயம் அப்படி உணர்ந்திருக்கேன்.
அது ஒரு ஓவியம் வரையறதா இருக்கலாம், இல்ல ஒரு கம்ப்யூட்டர் கோடு எழுதுறதா இருக்கலாம். நோக்கம் இருக்கும்போது செயல்பாடு ஆற்றலை உருவாக்குது.
இது ஒரு அருமையான வேறுபாடு. ஒன்னு ஆற்றலை வீணடிக்கிற சிதறிய செயல், இன்னொன்னு ஆற்றலை உருவாக்குற குவிந்த செயல். ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
நீங்க சொன்ன மாதிரி நல்லதை செய்வது ஆற்றலை உருவாக்கும்னா, சமூக சேவகர்கள், மருத்துவர்கள், நர்ஸ்கள் இவங்கெல்லாம் ஏன் ஒரு கட்டத்துல பர்ன் அவுட் ஆகுறாங்க?
மிக நுட்பமான கேள்வி.
அவங்க செய்யறது நோக்கமுள்ள செயல்தானே. அப்போ நல்லதை செய்வது எப்போ ஆற்றலை உருவாக்குது, எப்போ நம்மள சோர்வடைய செய்யுது? இதுல ஏதாச்சும் ஒரு எல்லை இருக்கா?
மிக அவசியமான கேள்வி. இங்கதான் இந்த உரையின் கடைசி பகுதி முக்கியத்துவம் பெறுது. நீங்க கேட்ட பர்ன்அவுட் பிரச்சனை ஏன் வருதுன்னா, ஒரு செயல், அது எவ்வளவு நல்ல செயலா இருந்தாலும் சரி, அது ஒருத்தரோட உள்ளார்ந்த சுபாவத்திலிருந்து, அந்த ஆழமான மையத்திலிருந்து வராம ஒரு கடமையாவோ நிர்பந்தமாவோ இல்ல மத்தவங்களோட பாராட்டுக்காகவோ செய்யப்படும் போது அது கொஞ்ச நாள்ல ஆற்றலை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும்.
ஓ, அந்த செயலுக்கும் செய்பவருக்கும் தொடர்பு விட்டு போயிடுது.
கரெக்டா சொன்னீங்க. இதுதான் அந்த உரையின் உச்சபட்ச கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. ஊக்கத்தோட உண்மையான வற்றாத மூலம் எது?
சரி, அதன் இறுதி நிலைக்கு வருவோம். இந்த உரையின் கடைசி வரி எல்லாவற்றையும் இணைக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருவர் தனக்குள்ளிருக்கும் தெய்வீக அம்சத்திற்கு விழிப்பா இருப்பதன் தன்னிச்சையான விளைவே ஊக்கம்.
Vigor is the spontaneous outcome of one being wakeful to the divine element in oneself.
இந்த வரி கேக்குறதுக்கு கொஞ்சம் கனமா இருக்கு. தெய்வீக அம்சம்னா என்ன? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த தெய்வீக அம்சங்கிற வார்த்தையை கேட்டு சிலர் தயங்கலாம். இத ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த கண்ணோட்டக்குள்ள மட்டும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல.
சரி.
இத உங்க உள்ளார்ந்த ஆற்றல், உண்மையான சுயம், உயரிய நோக்கம், இல்லனா உங்க கோர் வேல்யூஸ்னு கூட எடுத்துக்கலாம்.
ஓ.
நீங்க யார், உங்க வாழ்க்கையோட நோக்கம் என்னங்கிறதுல உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும்போது, அந்த தெளிவோட நீங்க ஒத்துப்போய் வாழும்போது, நீங்க செய்யற செயல்கள் எல்லாம் அந்த உள்ளார்ந்த சுபாவத்தோட வெளிப்பாடா மாறிடும்.
ஓ, அப்போ இது ஒரு செயலை செய்வது பத்தி இல்ல, நாம யாராக இருக்கிறோம் என்பதை பற்றியது.
அதேதான்.
ஒரு விளைவுன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அதனால தான் தன்னிச்சையான விளைவு, அதாவது ஸ்பான்டேனியஸ் அவுட்கம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ஒரு நீரூற்று முயற்சி பண்ணி தண்ணியை வெளியே தள்ளுறதில்ல, அது அதோட இயல்பு. ஒரு பூ முயற்சி பண்ணி மலர்றதில்ல, அது அதோட இயல்பு.
புரியுது.
அதே மாதிரி ஒருத்தர் தன்னோட உள்ளார்ந்த நோக்கத்தோட, தன் சுயத்தோட ஆழமான தொடர்புல இருக்கும்போது ஊக்கங்கிறது ஒரு போராட்டமா இருக்காது, அது ஒரு இயல்பான வெளிப்பாடா இருக்கும்.
அப்போ பர்ன் அவுட் வராது.
வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஆற்றல் வெளியே இருந்து பெறப்படல, உள்ள இருந்தே ஊற்றெடுக்குது.
இந்த உரையின் கடைசியில மகாபாரதம்னு போட்டிருக்கிறதையும் நம்ம கவனிக்கலாம்.
ஆமா.
இது திடீர்னு சொல்லப்பட்ட ஒரு கருத்துல, போர்க்களத்துல அர்ஜுனன் சோர்வடைஞ்சு குழம்பி நின்னப்போ கிருஷ்ணர் அவனுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியையும் அவனோட சுபாவமான கடமையையும் தான் ஞாபகப்படுத்துறாரு. அந்த பின்னணியில பார்க்கும்போது இந்த வரிகளுக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் கிடைக்குது.
அருமையான இணைப்பு. அந்த பின்னணி இந்த சில வரிகளுக்கு ஒரு பெரிய தத்துவ கணத்தை கொடுக்குது. இது வெறும் சுய முன்னேற்ற குறிப்பு இல்ல, இது ஒரு ஆழமான மனித உளவியல் மற்றும் ஆன்மீக உண்மைங்கிறத அது உணர்த்துது.
சரி, இந்த முழு விவாதத்தையும் ஒரு சுருக்கமா பார்க்கலாம். இந்த சின்ன உரை ஊக்கத்தை பத்தி 3 அடுக்குகளா பேசுது. முதல் அடுக்கு பயத்தை அடிப்படையா கொண்டது, பாம்பு துரத்துற மாதிரி. இது சக்தி வாய்ந்தது, ஆனா தற்காலிகமானது.
சரி.
இரண்டாவது அடுக்கு முயற்சியை அடிப்படையா கொண்டது. சஞ்சலத்தை தவிர்த்து நோக்கமுள்ள நல்ல செயல்கள்ல ஈடுபடுறது. இது ஆற்றலை உருவாக்கும், ஆனா இதுக்கு ஒரு முனைப்பு தேவை.
ஆமா, ஒரு எஃபர்ட் தேவை.
மூன்றாவது மற்றும் இறுதி அடுக்கு நம்ம இயல்பை அடிப்படையா கொண்டது. நம்மளோட உண்மையான சுயத்தோட, நம்ம உயரிய நோக்கத்தோட தொடர்புல இருக்கிறது. இந்த நிலையில ஊக்கம்ங்கிறது தன்னிச்சையா இயல்பா வற்றாம வெளிப்படும்.
மிக துல்லியமான தொகுப்பு. இது ஒரு பயணத்தை போல. அவசர நிலையிலிருந்து ஒரு முனைப்புடன் செயல்படுறது, அதிலிருந்து தன்னிச்சையா ஊக்கம் வெளிப்படுற ஒரு விழிப்புணர்வு நிலைக்கு போறது.
ஆமா.
இந்த அலசல் உங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டணும்னு நினைக்கிறேன். ஆற்றலை வீணடிக்கிற சஞ்சலத்துக்கும் ஆற்றலை உருவாக்குற நோக்கமுள்ள செயலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி பேசணும். உங்ககிட்ட நாங்க விட்டுட்டு போற இறுதி சிந்தனை இதுதான். உங்க அடுத்த வாரத்துக்கான நாட்காட்டிய, உங்க கேலண்டரை ஒரு முறை பாருங்க. அதுல இருக்கிற சந்திப்புகள், வேலைகள், கடமைகள்.
சரி.
இதுல எதெல்லாம் உங்க ஆற்றலை உறிஞ்சுற வெறும் சஞ்சலங்கள், எதெல்லாம் ஒருவேளை சின்னதா இருந்தாலும் உங்க உள்ளார்ந்த நோக்கத்தோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு உண்மையான ஆற்றலை தரக்கூடியவை?
நல்ல கேள்வி.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு அதிக ஆற்றலை தர்ற செயல் சுலபமான செயலா இருக்காது, ஆனா ரொம்ப அர்த்தமுள்ள செயலா இருக்கும்.